வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலை குறித்து முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. அஸ்வெசும கொடுப்பனவு நிலுவைத் தொகைகளை வழங்க தீர்மானம். புத்தாண்டுக்காக அரசு ஊழியர்களுக்கு விசேட முற்பணம். நாடளாவிய ரீதியில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள விசேட நடவடிக்கை. மொட்டு கட்சியை பலப்படுத்த நாமல் தீவிர முயற்சி. 2025ஆம் ஆண்டில் ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கையில் தொடரும் மசாலா பொருட்கள் மற்றும் தேங்காய் எண்ணெய் மோசடி. பாடசாலை மாணவர்களுக்கு 6000 ரூபாய் கொடுப்பனவு. டின்மீன்களுக்கான கட்டுப்பாட்டு விலை தொடர்பில் அறிவிப்பு. முட்டை சார்ந்த வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலை தொடர்ந்தும் அதிகரித்து காணப்படுவதாக நுகர்வோர் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்போது சந்தையில் முட்டையொன்று 25 முதல் 30 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகின்ற போதிலும் இதுவரையில் முட்டை சார்ந்த வெதுப்பக உற்பத்திகளின் விலை குறைவடையவில்லை என குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் முட்டையின் விலை குறைவடைவதன் ஊடாக மாத்திரம் வெதுப்பக உற்பத்திகளின் விலைகள் குறைக்க முடியாது என அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். அத்துடன் வெதுப்பக உற்பத்திகளின் விலை குறைக்கப்பட வேண்டுமாயின் கோதுமை மா மற்றும் எண்ணெய் என்பனவற்றின் விலையும் குறைக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெறும் குடும்பங்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன இதனை தெரிவித்துள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவின் கீழ் இதுவரையில் செலுத்தப்படாத குடும்பங்களுக்கு நிலுவைத் தொகையை வைப்பிலிடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 1314 மில்லியன் ரூபாவிற்கு மேற்பட்ட தொகையை நிலுவைத் தொகையாக வைப்பிலிட வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வருடத்திற்கு அரச ஊழியர்களுக்கு 4000த்திற்கும் மிகாமல் விசேட முற்பணமாக வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த முற்பண தொகை எதிர்கால சம்பளத்தில் கழிக்கப்படும் என பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோகன பண்டார தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த முற்பணம் ஜனவரி 1ஆம் திகதி முதல் பிப்ரவரி 28ஆம் திகதிக்குள் செலுத்தப்பட உள்ளது. இது தொடர்பான நடவடிக்கைகள் அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களினால் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் விசேட போக்குவரத்து நடவடிக்கையொன்று போலீசாரால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது வாகன விபத்துக்களை குறைக்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கவனக்குறைவாக வாகனம் செலுத்துதல், கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி வாகனம் செலுத்துதல், பாதசாரி கடவைகளில் வாகனங்களை முந்தி செல்வது மற்றும் அதிவேகமாக செல்வது போன்ற போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் கண்காணிக்கப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதேவேளை போக்குவரத்து விதிகளை மீறி தொலைதூர பேருந்து சாரதிகள் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தும் விடயம் தொடர்பில் பிரதானமாக அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் பேருந்துகளை சோதனையிடுவதற்கு சிவில் உடையில் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதாகவும் நீண்ட தூர சேவை பேருந்துகளில் அவர்கள் கணிசமான தூரம் பயணிப்பதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் சீருடையில் உள்ள போலீஸ் அதிகாரிகள் பேருந்தினை நிறுத்தி சம்பந்தப்பட்ட போக்குவரத்து விதிமீறல்கள் குறித்து சாரதிகளுக்கு அறிவுறுத்தி அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் பேருந்துகளின் பாதுகாப்பு கருதி இந்த நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுக்கவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எதிர்வரும் 2025ஆம் ஆண்டில் விரிவான மறுசீரமைப்பு வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை பலப்படுத்த உள்ளதாக கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் இந்திகா அனுருத்தா ஆகியோரின் தலைமையில் மேலும் 2 குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது தேர்தலிலும் கட்சி வீழ்ச்சியடைந்த போதிலும் எல்பிட்டிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கட்சியின் சில புத்துணர்ச்சி காணப்பட்டதாக நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். கட்சியை புதிய பாதையில் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் கட்சியை தனி பிரதான கட்சியாக எதிர்கொள்ளும் வகையில் வலுப்படுத்துவதற்கும் அடிமட்ட மற்றும் கிராம மட்டத்தில் உள்ள உறுப்பினர்களை தெளிவுபடுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீள்குடியேற்றுவது தொடர்பில் 2 யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் கட்சி வீழ்ச்சியடைந்த போது கட்சியை விட்டு வெளியேறாதவர்கள் பாதிப்படையாத வகையில் மீள் சேர்க்கப்பட உள்ளதாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். பயன்படுத்தப்பட்ட தேங்காய் எண்ணெய் சுத்திகரிக்கப்பட்டு சந்தைக்கு அனுப்பப்படும் மோசடி தொடர்ந்து வருவதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சங்கத்தின் பொதுச் செயலாளர் சமீரா முத்துக்குடா இது தொடர்பில் தெரிவிக்கையில், பண்டிகை காலத்தில் சுகாதார தரங்கள் கடைபிடிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக பொது சுகாதார பரிசோதகர்கள் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் சோதனையை தொடங்கினர். இச்சோதனையில் மிளகாய் பொடி, கருவேப்பிலை, மஞ்சள் உள்ளிட்ட கலப்பட மசாலா பொருட்கள் பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாக முறைப்பாடுகள் எழுந்துள்ளன.
5000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் 450 கடைகள் நுகர்விற்கு பொருத்தமற்ற உணவுகளை விற்பனை செய்தமைக்காக வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் சமீர முத்துக்குடா தெரிவித்துள்ளார். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக 6000 ரூபாய் கொடுப்பனவை இந்த வருட இறுதிக்குள் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கல்வி அமைச்சினால் அனுகூலங்களை பெறுவதற்கு தகுதியான பிள்ளைகளை தெரிவு செய்து அதனை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தும் வேலை திட்டத்தை செயற்படுத்துவதற்கு கல்வி அமைச்சு முன்னின்று செயற்படுவதாக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷ சூரியபெரும தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டின் மீன்களுக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தலை நுகர்வோர் அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இதன்படி 155 கிராம் நிகர எடை கொண்ட டின் மீனின் அதிகபட்ச சில்லறை விலை 180 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 425 கிராம் டின் மீன் ஒன்றின் அதிகபட்ச சில்லறை விலை 380 ரூபாவாகும். மேலும் 425 கிராம் நிகர எடை கொண்ட டின் மீன் ஒன்றின் அதிகபட்ச சில்லறை விலை 560 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.